பாகிஸ்தானோட மொத்த மானத்தையும் வெறும் 4 நிமிஷத்துல நம்மளுடைய யுனைடெட் நேஷனுடைய பெண் அதிகாரி பட்டேல் கெல்லட் அவர்கள் துவச்சு தூர போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மாசான ஸ்பீச் நேற்று யுனைடெட் நேஷன்ல பேசியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பேசியிருக்காங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்களுடைய சகோதரன் Ragu. நேற்று என்ன பண்ணியிருக்காரு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், ட்ரம்ப் என்ன எழுதி கொடுத்தாரோ அதை அப்படியே அங்கே ஸ்கிரிப்டாக அவர் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நான் தான் இப்போ ட்ரம்ப் தலையிட்டனால தான் அங்கே போர் நின்றுச்சு, இந்தியாவில் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, நாங்கள் 7 விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லி ஒரு தேவையில்லாத பேச்செல்லாம் நேற்று ஒரு பொய் குற்றச்சாட்டுல வந்து அடுக்கியிருக்காரு. ஏன்னா அவங்க நாட்டில் வந்து ஒருத்தன் 15 விமானத்தை சுட்டு வீழ்த்தணும்ன்றான், இன்னொருத்தன் 7ன்றான், இன்னொருத்தன் 6ன்றான். உண்மை என்னன்னா ஒண்ணுமே இல்லைன்றதான் உண்மை. ஏன்னா எந்த ரெக்கார்டுமே அது கிடையாது. ஸோ நம்ம இப்போ என்ன பட்டேல் என்ன பேசியிருக்காங்கன்ற அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போவோம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக தீவிரவாத முகாம்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க, வளர்த்துட்டு வராங்க. தீவிரவாதிகள் ஒரு மொத்த இருப்பிடமே பாகிஸ்தான் அப்படின்றத முன் வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஒரு உதாரணம் சொல்றாங்க. பின்லாடனா, ஒசாமா பின்லாடனா பாகிஸ்தான்ல வச்சு தான் அமெரிக்கா வந்து சுட்டு வீழ்த்தது, கொன்னாங்க அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்திருக்காங்க. இது ஓப்பனா இருக்கு. இதுக்கு மேல பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதம் வளர்க்குறாங்கன்றதுக்கு வேற என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்றத மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் நிறைய பொய்களை பேசிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, no drama lies can conceal the fact அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பொய்கள் மூலியமா எந்த உண்மையும் நீங்க மறக்க முடியாது. நீங்க இந்த மாதிரி பொய்களே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய எந்த நாடும் மதிக்காதுன்ற அளவுக்கு அவங்க ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க நாட்டோடைய மினிஸ்டர்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஆமா அமெரிக்கா தான் எங்க நாட்டை தீவிரவாத நாங்கள் வளர்க்கறதுக்கு காரணம் அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி உங்க நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லியிருக்காரு அப்படின்றத தான் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க நேற்று. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தான் வந்து ஆபரேஷன் சிந்தூரப்ப மே 10ஆம் தேதி எங்களுடைய ஏர்பேஸ் எல்லாம் நாங்கள் எங்க இல்லை, இனிமேல் எங்களால் செயல்பட முடியாதுன்னு சொல்லி நீங்கள் தான் இந்தியா காலில் வந்து உளுந்தீங்க அப்படின்றதையும் அவர் அங்கே தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நீ இவ்வளவு ஐநா சபையில் நீங்கள் பேசுறது இது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. பாகிஸ்தான் ஒரு பொய் நாடு அப்படின்றத அவங்க நேற்று ஐநா சபையில் பேசியிருக்காங்க. ஸோ உலக நாடுகள் இதை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் முடிச்சதுக்கப்புறம் நம்ம நாட்டுடைய பெருமையை பேசுகிற அளவுக்கு நம்ம பெண்கள் தான் அதிக முக்கிய பங்காற்றிருக்காங்க. அதில் ஆபரேஷன் சிந்தூரில் 2 உயர் அதிகாரிகள் இருந்தது நமக்கு தெரியும். இப்போ வந்து ஐநா சபையில் இந்த பட்டேல் கெலட் அவர்கள் ஒரு மாசான ஸ்பீச்சை பேசி இந்தியாவுடைய பெருமையை பேசும் விதமாக அவங்களுடைய ஸ்பீச் அமைந்திருக்கு அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் அதிகாரிகளும் வெவ்வேறு இல்லை அப்படின்றதுக்கு அந்த ஆபரேஷன் சிந்தூரில் தீவிரவாதிகள் இறந்தப்ப பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட சேர்ந்து நமாஸ் பண்ணிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அதை இந்த மாதிரி ஒரு கேவலமான நாடு இந்த பூமியில இருக்குது அப்படின்றத விதமாக நேற்று நம்ம பட்டேல் அவர்களுடைய ஸ்பீச் அமைந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இதை பற்றியான உங்களுடைய கருத்தை வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பாகிஸ்தானுடைய இன்னொரு விஷயம் இருக்குது, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.